நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன். அரோமா சொசைட்டி வச்சிருக்கேங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாடு வச்சு தொடங்கினேன். கறக்குதோ இல்லையோ ஃபஸ்ட்டு அதை அந்த கண் மாடு பார்க்கும்போது நம்மளுக்கு அது பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
அது எங்கள் அம்மாவுக்கு அது பார்த்தாலும் எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்கும். எல்லாம் கொடுத்துரு அப்படிம்பாங்க. நிறையா மாடு விற்ற போது எனக்கு மனசு கேட்கல. ரெண்டு வருஷமாக அடி வாங்குது.
ம்.
இப்படி இருந்தாலும் இதை பெருசு பண்ணிட்டோம்னா ஜெயிச்சிடலாமோ அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணுறேன். இருக்கிறதுலே பெஸ்ட். அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. மாடு வச்சிருந்தா மாடு சாணியம் கூட எடுக்க மாட்டேன். இப்போ வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு வேலையெல்லாம் கம்மி. ஆனால் பால் ரோட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா. சொந்தமாக உழைப்பு இல்லைன்னா இது கஷ்டங்க. ஆள் போட்டு பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா சிரமம் தான்.
ஆமாம் தான்.
வீட்டில் யாராவது பென்ஷன் வாங்குற இன்கம் அப்படின்னா காலையில் சாயங்காலம் சேர்ந்து ஒரு அறுபது லிட்டருக்குள்ளே தான் வருது. மாட்டுகளை பற்றி எனக்கு தெரியலிங்க, சுத்தமாக தெரியல.
ஆ.
அந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தேழு லிட்டருக்கு கிராஸ் ஆச்சு. அந்த ஆசையில் தாங்க இது வளர்த்த ஆரம்பிச்சது. இதில் உள்ளே கட்டிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும்.
ம்.
ஆனால் வெளியில் கட்டினா ஃப்ரீயாக படுத்துக்குது. பால் குடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ஓகே சார்.
இல்லை சார், நான் வாங்கல, அது அவங்களே கொடுத்துருவாங்க எல்லாமே.
ஆ. ஆ.
கூல் பண்ண கடைசியில் இதில் எடுத்து டெஸ்ட் போடுவோம். இப்போ நாற்பது பேர் ஊற்றுறாங்க. பாலோட குவாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு கம்பெனிக்காரும் அதிகமாக கொடுப்பாங்க. எட்டு ஃபேட்டுக்கு போனால் தொண்ணூறுரூவா கூட வரும்.
ஓ.
ஏன்னா லோ குவாலிட்டிக்கு அதிகமாக காசு கொடுப்பாங்க. பால் எந்த அளவுக்கு அதிகமாக போகுதோ அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக வருங்க.
ஆ.
ஃபார்மர்ஸ்க்கு வந்து அந்த எந்த டேட்டுக்கு பணம் போடணுமோ அந்த டேட்டு பணம் போட்டுருவாங்க.
நீங்க தான் தேத்திருக்கீங்க.
நம்ம கண்ட்ரோல் கொண்டு வந்துக்கிறேன். எங்கள் அம்மா இல்லைன்னா அவ்வளோதாங்க. கிராஸுங்க அது. கொஞ்ச நாளாக தான் வந்து மாட்டை பற்றி செடி பண்ணிட்டுக்கிறேன். இதனால் வரைக்கும் மாடு வளர்த்துறது, சாணி போடுறது, வலிச்சு போடுறது, பாலை கறக்கிறது இருந்துட்டேன். மேவு போடுறது, அது எப்படி சனை பிடிக்க வைக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டேன். இன்னி வந்து மாட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டைமில் கற்றுக்குறாங்க. நம்மளால் அது லேர்ன் பண்ண முடியல. திடீர்னு இது பெருசாக வச்சோம்னா நிறைய பேர் லாஸ் ஆயிருக்காங்க.
ஆ.
அஞ்சு ஏக்கரால வச்சு அஞ்சு ஏக்கரா சேர்ந்து விற்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
செட்டு வந்து சிம்பிளாக போட்டாங்க. எல்லாமே செலவு கம்மி தாங்க. ஆனால் பெருசாக பண்ணி நம்ம அது ரொம்ப கஷ்டப்படக்கூடாது இல்லைங்க.
ஆ.
பால் கறக்கிற கையில் கறக்கிறது இல்லைங்க. அதுவும் மில்கிங் மிஷின் வச்சு தான் கறக்கிறேன்.
ஆ. ஓ.
இதனால எனக்கு மனசு விட்டுட்டு அதெல்லாம் விற்கல.
ரைட்.
இருக்கிற சுத்த ஏரியா சுத்தம் பண்ணிக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
அது பெருசாக ஒன்றும் போடுறது இல்லைங்க. அது இருக்கிறது இங்கே இருக்கிற சாப்பிட்டு அதுக்கு அரிசியும் கூட எதுவும் போடுவாங்க.
ஆ.
அது எதுவுமே போடுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
எல்லாமே கண்ணு போட்டு பால் கறந்துச்சுன்னா எல்லாமே கறக்கும்போது வந்து அதிகமாக வருமானு பார்த்துட்டு இருக்கிற அவ்வளோதாங்க.
ஆ. ஆ. ஓ.
ஆனாலும் உளைச்சலும் அதிகமாக இருக்குங்க.
ஆ.
மொத்தமாக ஒரு முக்கால் மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடியில் வாங்கினேன்.
ஓ.
வந்து ஆள் போட்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க.
ஆ.
நம்மளால் முடிஞ்ச ஒரு பத்து மாடு வச்சுக்கலாங்க. ஆள் போட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு ஜாஸ்தி ஆகுது. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா செலவாகும்.
ஆகுது.
அஞ்சாயிரம் ரூபாய்ங்கிறது இந்த காலத்தில் கம்மி தான்.
ஆமா.
அது வந்து மாதத்துக்கு ஒரு மூணு லோடு ஆகுங்க. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி வருமானம் வரும். அதுவும் உங்களோட இன்கம் தானுங்க.
ஓகே. அன்னூர் அருகினில் இருக்கக்கூடிய கஞ்சம்பள்ளி கிராமத்தை நோக்கி தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்க பிகாம் பட்டதாரி இளைஞர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து மாடுகள் வச்சு அவர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மாடுகள் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார்.
உங்க பேருங்க சார்?
ஆனந்த்குமார்.
உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம்.
நான் வந்து பிகாம் முடிச்சிருக்கேன்.
சரிங்க சார்.
நான் கஞ்சப்பள்ளியில் அரோமா சொசைட்டி வச்சுருக்கேங்க. இங்கே தனியாக வச்சுருக்கேன்.
ம். நீங்க தனியாக வச்சிருக்கீங்க. ஓ. ஆ.
இங்கே வீட்லேயே தான் வச்சுருக்கிறேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேன். எல்ஜிபி ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தேன். அப்போது அதை முடிச்சுட்டு கொஞ்ச நாள் வேறு கம்பெனிக்கு போனேன். அப்புறம் அதை பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாடு வச்சு தொடங்கினேன். ஒரு அந்த மாடு தாங்க, இந்த மாடு தாங்க.
பார்க்கலாங்களா?
இதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்தது இந்த மாடு.
ரெண்டாயிரத்தி எட்டு.
ஆமாம்,
ஓ.
பதினேழு ஆண்டுகள் ஆச்சு.
ரெண்டாயிரத்தி எட்டு இது வரைக்கும் அதுக்கு அதோட அது கறக்குதோ இல்லையோ ஃபஸ்ட் அதை அந்த கண் மாடு பார்க்கும்போது நம்மளுக்கு ஆமாம் அதனோட இதுதாங்க.
ஆ. ஆ. ம். ஒரு ஞாபகார்த்தமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்கீங்க இல்லைங்க?
அது பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆ.
அது எங்கள் அம்மாவுக்கு அது பார்த்தாலும் எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்கும்.
ஆ.
இது தாத்தாவோட மாடு அப்படிங்கிறது தொடுங்க, அதோ ஒன்றும் பண்ணாது.
தொடலாங்களா? ஓகே. சரிடா. சரி. இப்போ பாலெல்லாம் கறக்கிறது இல்லை இல்லைங்களா?
பால் கறக்குங்க. கா காலைல ஒரு லிட்டர், சாயங்காலம் அதோட கண்ணுக்குட்டி இருக்குங்க, அது குடிச்சுக்கு.
ஆ. ஆ.
அது
இப்போ வந்துட்டு அது கன்று ஈனும் தருவாயில இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. இந்த தடவை நான் போடல, ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சு அப்படிங்கிறது.
ஆ. ஆ.
அது இப்போது காலைக்கு வந்துட்டு தான் இருக்குதுங்க, அது போடலைங்க.
ஓ! இல்ல நீங்க பேசும்போதே தெரியுதுங்க, உங்களுடைய கண்ணே அது சொல்லி காட்டுது. அது மேல எவ்வளவு ஒரு பாசம் வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க, அதனால தான் இது எல்லாம் கொடுத்துரு அப்படிம்பாங்க. எனக்கு என்னதான் இருந்தாலும் அது கண்ணுக்குட்டி போட்டதுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆ.
அப்புறம் நிறையா மாடு விற்ற போது எனக்கு மனசு கேட்கல.
ம்.
இப்போ அதனுடைய பாட்டி தான் இது.
இது அதோட பா ஆ,
இதோட அது கொள்ளு இதோட பிள்ளையோட பிள்ளைங்க வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓ! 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 இது.
ஆமாம், இப்படியே போட்டால் தான் இப்போ அதிகமாக இருக்கிற மாடு கண்ணுக்குட்டி நான் வாங்கின விலைக்கு வெளியில் அது பெருசாக க்ரோத் இல்லை.
ஓ! ஆ. ஆ.
அதனால் என்னென்னா நான் என்னோட கண்ணுக்குட்டியில் ஏன்னா இந்த ரெண்டு வருஷமாக அடி வாங்குது, இப்படி இருந்தாலும் இதை பெருசு பண்ணிட்டோம்னா ஜெயிச்சிடலாமோ அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணுறேன்.
ம். ம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய காலேஜ் சீனியர். அதான் நான் பிஏ வரலாறு படிக்கக்கூடிய ஒரு கல்லூரியான கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அங்கே வந்து சார் வந்து எனக்கு ஒரு சூப்பர் சீனியர் தான். சாரை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா வந்து ஒரு மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு பட்டதாரி இளைஞராக வந்து அவர் ஜெயிச்சிட்டு இருக்காரு. சார், நம்ம கல்லூரியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கல்லூரி பற்றி சொல்லணும்னா நான் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் படித்தேன்.
ஆ.
ஆனால் அந்த அமைதி ஆனால் காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் கிடைக்காது.
ம்.
ஆனால் அதில் அட்டானம்ஸுங்கும் போது அதில் படித்து வெளியே வரும்போது எல்லாம் டிசிப்ளின் இல்லைன்னு சொல்லுவாங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் பொறுத்தளவுக்கு.
ஆ, ஆ.
அந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே பெஸ்ட். நான் அப்போது என்ன சொல்கிறது, அப்போ இருந்த சுச்சுவேஷன் இப்போ எப்படி இருக்குன்னு தெரியலிங்க, நான் போய் பார்த்ததில்லை.
ம்.
ஆனால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு.
வேற மாதிரி இருந்துச்சு.
ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சுங்கும் போது அது அதனுடைய கல்லூரிக்கு நீங்கள் சொல்லிக்கவே வேண்டாம்.
ஆ. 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 சரிங்க சார். இப்போ இந்த மாட்டுப்பண்ணை வந்து ஆரம்பிச்சது அம்மாங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்களா? மாடு வாங்கி வளர்த்தணுங்கிற அந்த ஆர்வம்.
இல்லை, இது தா பூர்வீகமாக நாங்கள் சொந்த ஊர் வந்து ஊத்துப்பாளையம்.
ஆ.
ஊத்துப்பாளையத்தில் வந்து இருக்கும்போது எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. மாடு வச்சுருந்தா மாடு சாணியம் கூட எடுக்க மாட்டேன். இது அப்படியே ஜாலியாக போயிட்டு கம்பெனிக்கு போயிட்டு நல்லா சேலரி வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படிங்கும்போது கூற வேறு சூழ்நிலைகள் ஆகும்போது நம்ம மாற்றங்கள் வருமில்ல. அதுவும் போக இது பால்காரர் தான் கறந்துட்டு இருந்தார். அப்புறம் திடீர்னு என்ன பண்ணால் திடீர்னு ஒரு நாள் என்னடா வரலன்ட்டார். அப்புறம் நான் கறந்து இருந்தேன். கஞ்ச குணத்துராம்பாளையம் சொசைட்டி ஒன்று இருந்துச்சு, குமாரசாமி அண்ணா அவர் இருந்தார். அவர்கிட்ட பாலை கொண்டு போனேன். அப்போது வந்து பால் ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபா தான் பெஸ்ட் ரேட். அப்போது கம்மியாக தான் வரும். அப்போ பதிமூணு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. அப்போது அப்போது வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்கு விலையெல்லாம் கம்மி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. ஆனால் பால் ரோட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அதுதான் மேக்ஸிமம் மாறி இருக்குது. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லையாட்ட தெரியுது. அது செலவு ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும்போது கொஞ்சம், ஏன்னா நிறைய பேர் அதை வச்சுக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஸோ ஓன் உழைப்பு இல்லை, சொந்தமாக உழைப்பு இல்லைன்னா இது கஷ்டங்க.
அவங்களாக பாடுபட்டாங்கன்னா இருக்குதோ இல்லையோ மேனேஜ் பண்ணிடுவாங்க. அவங்க ஏதாவது ஆள் போட்டு பண்ணலாம் அப்படின்னாங்கன்னா சிரமந்தான்.
சிரமம் தான். ஆ.
அப்புறம் அதுவும் போக எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது இன்கம் இருந்துச்சுன்னா ரொம்ப நாளுக்கு ஸ்டாண்ட் பண்ணுவாங்க.
ஆ. இல்லைன்னா கஷ்டம்தான்.
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் தாங்க.
ஓகே. இருக்கிற ஒரு விஷயத்த நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்க.
ஆமாம், ஏன்னா வேறு ஏதாவது இன்கம் இந்த மாதிரி சொசைட்டி வச்சுருந்தா அதில் வர இன்கம், வீட்டில் யாராவது பென்ஷன் வாங்குற இன்கம்
ஓ. ஆ. அப்ப அப்பாவோ ஏதாவது அம்மாவோ யாராவது பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லைங்களா?
இருக்காங்க, இல்லாட்டி வேறு அதர் இன்கம் ஏதாவது இன்கம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்கள் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ.
இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
ஓ.
அப்புறம் கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியாது.
முடியாது. ஓகே. இப்போ இப்போ எத்தனை மாடு வந்து கறவை மாடுகளா இருக்கு? பதினைந்து மாடுகளா?
கறவை மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாடு தான் கறவையில் இருக்குது.
ஓ. எவ்வளோ லிட்டர் கறக்குதுங்க சார்?
இப்போ எனக்கு பார்த்து எல்லாம் சென மாடு இறங்காட்டி மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் சாயங்காலம் சேர்ந்து ஒரு அறுபது லிட்டருக்குள்ளே தான் வருதுங்க.
ஆ. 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 என்ன மா இன மாடுகள் வச்சிருக்கீங்க?
இது எனக்கு நாட்டு மாட்டுகளை பற்றி எனக்கு தெரியலிங்க, சுத்தமாக தெரியல.
ஆ.
ஆனால் இருந்தாலும் எனக்கு கிராஸ் இது வந்து ஹெச்எப் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. இது வந்து ஹெச்எப். ஆ.
எனக்கு அதை பற்றி டீப்பாக போகல.
ஆ.
எனக்கு மாடு வளர்த்துறதுன்னா ஆசையாக வளர்த்துனேன், அப்புறம் அவ்வளோதான்.
ஆ. ஆ.
அதில் பற்றி இன்னும் இல்லை டீப்பாக போகலிங்க. ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஃபீடு வந்து கொடுக்கும்போது அந்த கோத்ரேஜில் போடும்போது எனக்கு பால் பார்த்திங்கன்னா இந்த மாடு வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தேழு லிட்டருக்கு கிராஸ் ஆச்சு.
எந்த மாடுங்க சார்?
இது ஃபஸ்ட்டு மாடு.
உங்களுடைய பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னாடி வளர்த்த அந்த மாடு முப்பத்தி ஏழு லிட்டரு ஒரு நாளைக்கு.
ஆமாம், லிட்டரு லிட்ரு ஒரு நாளைக்கு கறக்கு. காலையில் ஒரு பதினெட்டு லிட்ரு அந்த மாதிரி வரும்.
ஆ. சார் என்ன இது, பாண்டிராஜ் ஒரு படத்துல மாடு வாங்கிட்டு வந்து சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்றீங்களே.
அது ஆசை, அந்த ஆசையில் தாங்க இது வளர்த்த ஆரம்பிச்சது.
ஆ.
இப்போ இருந்து அதனுடைய கண்ணுக்குட்டிகளாக இருந்து நல்லா ஜா கறந்துச்சு.
ஆ.
ஆனால் என்னென்னா நம்ம அதிகமாக அதிகமாக நம்ம வந்து கவனிப்பு கம்மியாகும்ல, அப்போ பாலோட த பாலும் கம்மியாகும்.
ஆ. ஓ.
இப்போ நாலு மாடு வச்சுருந்தீங்கன்னா நாலு மாடு அந்த மாதிரி இப்போ பத்து லிட்டர் கறக்கும்போது உங்களுக்கு அதனுடைய இது வரும்.
ம்.
நீங்கள் நிறைய ஆக ஆக அதுக்கு மேவு போடும்போது இதுக்கு செலவு குறைக்க வேண்டியதாக இருக்குது, இதுக்கும் செலவு குறைக்க வேண்டியதாக இருக்குது, இதுக்கு ஈல்டு கம்மியாக வரும். எப்பவுமே அதுதான்.
ஓகே. இப்போ மொத்தமா எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க சார்?
அதான் சார் அறுபது லிட்டருக்குள்ள தான்.
காலையில எவ்வளோ, மாலை எவ்வளோங்க?
காலையில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ளே வருங்க.
ஆ. ஆ.
சாயங்காலம் இருபத்தஞ்சு அந்த மாதிரி தான் வரும்.
ஓ.
எல்லாமே அங்கே இருந்த கண்ணுக்குட்டி தாங்க இதெல்லாம்.
ஓகே சார். இப்போ வெளியும் நீங்கள் மாடு கட்டியிருக்கிறீங்க, எப்படி சார்?
ஆமாங்க.
எப்படி?
மேக்ஸிமம் வந்து நம்ம உள்ளே கட்டுறதை விட அதுக்கு வெளியில் கட்டுறத மாட்டுக்கு ரொம்ப பிடிக்குது.
ஆ. பிடிக்கும். ஆ.
அது அந்த வெளியில் கட்டினா தான் அது கொண்ட என்ன சொல்கிறாங்க, மாடு பார்த்திங்கன்னா முதல்ல உள்ளே கட்டிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும்.
ம். ம்.
ஆனால் வெளியில் கட்டினா ஃப்ரீயாக படுத்துக்குது, ஃப்ரீயாக இருக்குது.
ஓ.
அதுவும் போக ஹீல்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஜாஸ்தியாகுது. மழையெல்லாம் அது பார்க்குறது இல்லைங்க. அது மழை வெயில் அதெல்லாம் யோசிக்கிறது இல்லைங்க.
ஆ. ஆ.
ஆனால் அதுக்கு வந்து மழை இருந்தாலும் நிற்கிறதுக்கு அது பிடிக்குது.
ம்.
என்ன கேட்டால் அப்படி வெட்டாரமாக அது இருக்கிறதுக்கு தான் மாடு விரும்புதுங்க.
ஆசைப்படுது. அதான்
நம்ம ஒரு பக்கமாக பிடிச்சி அடைச்சி வச்சோம்னா அதுக்கு பிடிக்கிறது இல்லை.
குடிக்கிறது இல்லை, கொஞ்சம் இந்த காலார நடக்கணும்னு ஆசைப்படும் இல்லைங்களா?
ஆமாம், அந்த கண்ணுக்குட்டி பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் விட்டு சுத்தடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் க்ரோத் ஆகும்.
ஆ.
ஆடும் அதே மாதிரி ஏ இதே இல்லைங்களா, அந்த சுற்றிட்டே இருந்துச்சுன்னா சீக்கிரம் அதனுடைய க்ரோத்து மாதிரி வரும்.
ம். ஆடு வளர்க்குறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆடு ஒரு ஆறு உருப்படிக்குதுங்க.
ஆடு எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க சார்? ஆறு உருப்படி. ஓகே. என்னென்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் தீவனம் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் கொடுத்துட்ருக்கேன்.
ம்.
கோத்ரேஜ் மட்டும்தான் கொடுப்பேன். தேவைப்பட்டால் பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுப்பாங்க.
ம்.
அப்புறம் தவிடு, அவ்வளோதான். வேறு பெருசாக கொடுக்குறது இல்லைங்க. எனக்கு கோத்ரேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைஜஷன் ப்ராப்ளம், ஈல்டுக்கு அந்த சினை பருவம் அது மாதிரி வரதில்லை. இந்த ஏதாவது வேறு மாற்றினோம்னா பாதியில் ஏதாவது இடைஞ்சலாயிருது. ஃபேட்டு எஸ்என்எப் பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் பொறுத்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க.
ஓகே. இப்போ தனியாக நீங்கள் சூப்பர் நேப்பியர்லாம் வெளியே வாங்கி தான் போடுறீங்களா?
இல்லை, நான் இப்போ எனக்கு சொந்தமாக பூமி இருக்குங்க. இருந்தாலும் அது வந்து கூட்டாக இருக்கிறங்காட்டி அது பண்ணலைங்க.
ஆ.
அது குத்தகைக்கு பிடிச்சிருக்கேன் ரெண்டு ஏக்கரா.
ஆ. ஆ.
இந்த ரெண்டு ஏக்கரா குத்தகைக்கு பிடிச்சி அதில் மசால் பில் போட்டிருக்கேன். மாட்டுக்கு தேவையானதை வாங்கியிருக்கேன். டெய்லியும் மக்காச்சோள தட்டு வந்து மேக்ஸிமம் வெளியில் வாங்கிக்குவேன்.
ஆ. ஓகே.
வண்டி கொண்டு வந்து போட்டு போயிடுவாங்க.
போட்டு போயிடும். ஓகே. இப்போ அரோமா சொசைட்டி, இந்த அரோமா சொசைட்டி எப்படி ஆரம்பிச்சிங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ்.
சார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அது என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது எனக்கு குணத்திராம்பலத்தில் கொண்டு போய் பால் ஊற்றிட்டு இருந்தேன். அங்கே வந்து அவர் எனக்கு ஐடியா கொடுத்தாரு, நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு, குமாரசாமின்னு சொல்லிட்டு ஆரம்பிங்கன்னு சொன்னார். நான் அப்புறம் சரி அவரே வச்சு கொடுத்தாருங்க. இப்போ இருக்கிற கான்டாக்டில் யாராவது வேணும்னாலும் கூட அவர் நம்பர் வேணால் கொடுக்குறேன். இந்த ஏரியாவுக்கு பார்த்தீங்கன்னா க அன்னூரில் எதுக்கிட்டு இருக்குன்னா நம்ம கர்ணா தேட்டர் இருக்குல்லங்க, கர்ணா தேட்டருக்கு கொஞ்சம் தள்ளி போனோம்னா ஒரு கட்டு போகுதுங்க, அது பேர் தெரில. அங்கே போனோம்னா அங்கே கூலிங் சென்டர் இருக்குது. அங்கே இன்சார்ஜ் சூப்பர்வைசர் எல்லாம் இருப்பாங்க. அவங்க கேட்டோம்னா
ஓகே. நம்ம ஒரு ஏஜென்சி மாதிரி எடுத்து நம்ம பண்ணுற மாதிரிங்களா எப்படி சார்?
ப பண்ணுனா லிட்டர் பேசிக் கமிஷன் கொடுப்பாங்க.
ஓகே.
இப்போது போன மாதத்துலேருந்து ஒரு கமிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ.
இந்த மாதம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. இப்போ இந்த அந்த ப்ரைவேட் சொசைட்டி அரோமா ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு எவ்வளோ இட வசதி தேவைப்படுதுங்க?
இட வசதி தேவையில்லை, நம்ம வீட்லேயே வாங்கிக்கலாம்.
வீட்லேயே வாங்கி. இப்போ நீங்கள் வீட்டில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
வீட்லேயே ம் வீட்டில் தான் வாங்கியிருக்கேன்.
அது ஒரு செகண்ட் பார்க்கலாங்க.
பார்த்துடலாங்க.
அதுக்கு தனியாக நீங்கள் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கியிருக்கீங்களா சார்?
இல்லை சார், நான் வாங்கலை, அது அவங்களே கொடுத்துருவாங்க எல்லாமே.
ஆ. ஆ.
இல்லை சார், அது அவங்களே
ஆ. இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க. பால் இங்கே கஸ்டமர் கொண்டு வந்து பால் வச்சிட்டாங்கன்னா அந்த பாலை நம்ம டெஸ்ட் எடுத்துகிட்டு இதில் போட்டு அது கூல் பண்ணுவோம்.
ம். ம்.
கூல் பண்ண கடைசியில் இதில் எடுத்து டெஸ்ட் போடுவோம். டெஸ்ட்டு போட்டோம்னா இது உண்டான ஃபேட்டு எஸ்என்எஃப் எல்லாம் அதில் வந்துடும்.
ம்.
அப்புறம் அவங்க ஊற்றுற லிட்டருக்கு அமௌண்ட் என்ன வந்து எஸ்எம்எஸ் போயிடும்.
ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு த தகவல் போயிடும்.
அது எஸ்எம்எஸ் போயிருங்க.
ஓகே. எத்தனை பேர் நம்மக்கிட்ட வந்து இப்போ பால் ஊற்றிட்டு இருக்காங்க சார்
நம்ம முப்பது பேர் பார்த்திங்கன்னா நான் இப்போ நாற்பது பேர் ஊற்றுறாங்க.
ஒரு நாளைக்கு?
ஆமாம்.
இது எவ்வளோ சார் லிட்டருக்கு நீங்கள் கொடுத்துட்ருக்காங்க அரோமால?
லிட்டர் பேசிக் பார்த்தீங்கன்னா இப்போது நாலு ஃபேட்டு எட்டு எஸ்என்எப் வந்து முப்பத்தாறு ரூபாய்க்கு மேலே வருதுங்க.
அது என்ன சார் நாலு ஃபேட்டு எட்டு எஸ்என்எஃப்ங்கிறது என்னங்க?
அது ஒரு பாலோட குவாலிட்டின்னு வச்சுக்கோங்களேன், மில்கோட குவாலிட்டி.
ஆ. ஆ. இப்போ அதிகபட்சம் வந்து எஸ்என்எஃப் ஃபேட்டு ரொம்ப அதிக ஹையாக இருந்துச்சுன்னா எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நமக்கு கிடைக்கும்?
அதிகமாக போச்சுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஜாஸ்தியாக கிடைக்கும்.
அறுபது ரூபா வரைக்கும் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? அதை விட ஜாஸ்தியா?
ஒவ்வொரு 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 கம்பெனிக்காரும் அதிகமாக கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
இப்போ ஒரு ஏழு ஃபேட்டு போட்டுச்சுன்னா எழுபது ரூபா வரைக்கும் தருவாங்க, எண்பது ரூபா தருவாங்க.
ஆ. ஆ.
எட்டு ஃபேட்டுக்கு போனால் தொண்ணூறுரூவா கூட வரும்.
ஆ.
அது மாதிரி ஒவ்வொரு கம்பெனி பொறுத்தவரைக்கும் இருக்குங்க.
ம்.
இவங்க பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டிக்கு அதிகமாக காசு கொடுப்பாங்க.
லோ குவாலிட்டிக்கு அதிகமாக காசுங்களா?
ஆமாம், லோ குவாலிட்டிக்குனா கொஞ்சம் மினிமம் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க.
ஆ.
ஏன்னா மேக்ஸிமம் அப்படி தானே வருங்க. நீங்கள் நாலு ஃபேட்டெல்லாம் பார்க்க முடியாதுல்ல, அவரேஜாக நாலு ஃபேட்டு வருங்கன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டோம்னா அந்த ஃபேட் ரேசானப்பெல்லாம் வராது, நாலு ஃபேட்டெலாம் வராதுங்க. அப்புறம் போக போக தான் வரும். அப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஓரளவுக்கு ரேட் தர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ இந்த ஏஜென்சி எடுக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பணம் கட்ட வேண்டியது இருக்குங்களா சார்? அதெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
எதுவும் கட்ட தேவையில்லைங்க.
எதுவும் தேவையில்லை. ஓ.
இங்கே லோக்கல் சூப்பர்வைசர் இருப்பாருங்க.
ஆ.
அவர் பார்த்து பேசினா அவர் ஓகே எத்தனை பால் வருதுன்னு பார்ப்பாருங்க.
ஆ.
அவருக்கு பிடிச்சி போச்சுன்னா ஓகேன்னு பண்ணி கொடுத்துருவாருங்க. அப்போ நம்மளே செட் பண்ணி இந்த மாதிரி செட்டப் பண்ணி போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு கொடுத்து போயிடுவாங்க.
அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. ஆ. அவங்களே வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஆமாம், ஆ வண்டி விட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
டெய்லி வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்களா சார்? ஓ. காலையில் எத்தனை மணிக்கு வராங்க?
காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை வராங்க, சாயங்காலம் ஆறு ஏழரைக்கு வர்றாங்க,
ம். ஓ, சாயங்காலம் ஏழரை. இந்த ரெண்டு வேலையும் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இதில் நமக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் ஒரு லிட்டருக்கு ஒரு ரூபாங்கிற மாதிரிங்களா சார் கமிஷன்?
ஜாஸ்தியாக வருங்க.
ஜாஸ்தியாகவே வரும்.
ஆமாம்,
இதில் உங்களுக்கு வருமானம் வந்து எவ்வளோ கிடைக்க வாய்ப்பு?
வருமானம் பால் எந்த அளவுக்கு அதிகமாக போகுதோ அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக வருங்க.
ஆ. ஓ. நம்ம மாட்டு பண்ணையோடு சேர்ந்து இதுவும் பண்ணுறதுனால ஓரளவுக்கு நமக்கு வருமானம் நிற்கும் இல்லைங்களா?
இதெல்லாம் இது இதில் இருக்கிற காசு அதுக்கு எடுத்து போடுற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் அகைன் ஒரு டைம் சொல்லுங்கள் சார் என்னென்னட்டு.
சரி. இது வந்து ஸ்டெரர்னு சொல்லுவாங்க, இது அனலைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. அனலைசர். ஆ.
ஆமாங்க. இது வந்து ஆமாங்க, ம் எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க.
பால் இதில் தான் ஊற்றி செக் பண்ணணும் இல்லைங்களா? சிஸ்டம் அவங்களே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆ.
பேமெண்ட்டு பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஆகிறதில்ல.
ஆ. பேமெண்ட் வந்து ஆ.
பேமெண்ட் வந்து கரெக்டாக அந்த டைம்னா அந்த டைம் கொடுத்துருவாங்க. அந்த லோ அந்த ரொம்ப பீக்காரில் எடுத்துகிட்டு போகிறதில்ல, ரொம்ப கம்மி பண்ணுறதில்ல.
ஆ.
ஆனால் அந்த அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பால் வருது இல்லைங்க. அப்போல்லாம் வந்து க நம்ம ஃபார்மர்ஸ்க்கு வந்து அந்த எந்த டேட்டுக்கு பணம் போடணுமோ அந்த டேட்டுக்கு பணம் போட்டுருவாங்க.
ஆ.
டிலேவே பண்ண மாட்டாங்க. கம்மியானாலும் சரி எச்சானாலும் சரி பால் எவ்வளோ வந்தாலும் எடுத்து போயிடுவாங்க.
ரொம்ப பெஸ்ட்டு தான் உங்கள் பார்வையில்.
இருக்கிறது இப்போ எனக்கு என்னை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டாக தெரியுதுங்க. எனக்கு கொட்ட ஊற்றுறவங்க அவங்க வந்து சொல்கிறாங்க என்னென்னா ஏதோ எக்ஸ்ட்ரா போச்சுன்னு சொல்லிட்டு பாதி பேர் என்ன லிட்டர் கம்மியாக கொண்டு வாங்க அப்படிம்பாங்க.
ஆ.
அது மாதிரிலாம் சொல்கிறது இல்லைங்க. எவ்வளோ லிட்டர் வந்தாலும் அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி என்ன பேமெண்ட் வந்து பத்து நாளைக்கு ஒருக்காங்க.
பேமெண்ட் எப்போ கிடைக்குங்க சார்? பேமெண்ட் பேமெண்ட் எப்போ கிடைக்குங்க சார்?
மூணாம் தேதி பதிமூணாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி மாதிரி வருது.
இப்போ அந்த ஃபார்மர்ஸ் வந்து உங்ககிட்ட பால் ஊற்றுறவங்களுக்கு வந்து நீங்கள் தான் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறீங்களா எப்படி சார்?
இல்லை சார், டேரெக்டாக கம்பெனி அக்கௌண்ட்லேருந்து பணம் போயிடும்.
ஓ, அவங்க வந்து அப்படியே கொடுத்துருவாங்க.
ஆமாங்க.
ஓ, அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, கரெக்டாக போயிடும்.
இல்லைங்க. ஆமாங்க ஆமாங்க
ஓ, இப்போ இதுதான் இது ஃபேட்டு, எஸ்என்எப்பு, வாட்டரு, லிட்ரு, இது எல்லாமே கரெக்டாக இது.
ஆமாங்க ஆமாங்க.
மெம்பர் ஐடிங்கிறது தனியாக கொடுத்துருவீங்களா?
தனியாக வருங்க. அதில் நம்பர் ஐடின்னு போட்டோம்னா போட்டோம்னா வருங்க.
ஆ. அதுக்கப்புறம் பால் ஊற்றி அவங்களுக்கு எவ்வளோ என்னங்கிறது ரேட்டு அப்போவே தெரிஞ்சிருங்களா?
ஆ அப்போவே இங்கே வந்துருங்க, ரேட்டு அமௌண்ட் வந்துருங்க, எஸ்எம்எஸ் போயிருங்க.
ஆ. அவங்களுக்கு அன்னைக்கு என்ன ரேட்டு கிடைக்குதுங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிடும்.
ஆமாங்க
ஓ, பேரெல்லாம் வச்சுருக்கீங்களா எப்படி?
சார். எல்லா மாட்டுக்கும் பேர் வச்சுருக்குங்க. கொஞ்ச நாளாக தான் வைக்கலிங்க. இப்போ புதுசாக ஒரு நாலு கண்குட்டி இருக்குது. நாலு கண்குட்டி பேர் வைக்காமல் வச்சிருக்கிறேன்.
ஆ.
இல்லை தமிழ் பேராக வைக்கொண்டு வச்சிருக்கேன் நான்.
ஆ. தமிழ் பேர் தான்
ஆமாம், இதுக்கு பேர் சிந்தாமணின்னு வச்சிருக்கிறேன்.
சிந்தாமணி.
ஆமாம். இது எதுக்குன்னா அந்த கோத்ரேஜ் இதில் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாடு தெரியும் பார்த்தீங்களா, அந்த இது பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு சந்தைக்கு போனேன். அந்த மாடு இருந்துச்சு, வத்தக்கறவைன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அது அங்கே வரும்போது அது ரொம்பவும் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நம்ம கிட்ட வந்து இப்போ ஒரு வருஷம் ஆகி தேறிக்குதுங்க. இப்போ செனை பிடிச்சிருக்குது. இது நம்ம நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துக்கிறேன், அவ்வளோதான் இது.
கொண்டு வந்துட்டீங்க, நீங்க தான் தேத்திருக்கீங்க. <laughs> நல்ல மாடு தான்.
ஆமாங்க. அண்ணே இல்லை சார், இப்போது எனக்கு கொடுத்துட்டு இருந்ததெல்லாம் கொடுத்துட்டேன்.
விற்பனைக்கு கொடுக்குறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா சார்? ஆ.
இனி மேபி நீ என்னோட வளர்ப்புக்காக தான் வச்சுருக்கேன் எல்லாமே சார்.
ஆ. உங்களுக்கு உதவிக்கு யார் யார் இருக்காங்க சார் வீட்டில்? அம்மாங்க.
எங்கள் எங்கள் அம்மா இல்லைன்னா அவ்வளோதாங்க. அப்புறம் ஆமாம், அம்மா மட்டும் ஆமாம் அம்மா மட்டும் தான் வேலைங்க.
அவங்க தான் நல்லா எல்லாமே பார்க்குறாங்க. அம்மாங்க தான் ஓடிட்டே இருக்காங்க இல்லைங்களா?
இது இதோட கண்ணுக்குட்டிங்க.
ஆ, இது கண்ணுக்குட்டிங்களா?
ஆமாம்.
மாடு மாதிரி இருக்குது.
இல்லைங்க, இது கண்ணுக்குட்டி. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க.
ஓ, சின்ன. ஆ,
இன்னும் ரெண்டு மாதம் போனால் ஊசி போட்டுடலாம்,
சினை ஊசி போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
ஆண் கன்று பிறந்தா கொடுத்துருவீங்களா?
எட்டு மாதத்துக்கு அப்புறம் தான் அந்த அந்த மாடு வத்துன்னு கடைசியில் தான் நான் கொடுத்துருவேன்.
கொடுத்துருவீங்க. ஆ சார் சொல்லுங்க.
இது கண்ணுக்குட்டிங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மாடு ஒன்று வச்சிருந்தேன் இல்லைங்க, அதனோட கண்ணுக்குட்டி இது.
ஆ. ஓ, நீங்கள் சொன்னீங்க, காமிச்சிங்களே.
ஆ, அந்த மாடோட கண்ணுக்குட்டிங்க இது.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள்.
இது இருந்துச்சுங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு பூராமே காலக்கண்ணு தான் போட்டுச்சு. இப்போ ரெண்டு வருஷமாக தான் பொட்டக்கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
இதுக்கு பேர் திருநாக்கரசின்னு வச்சுருக்கேன்.
என்னது?
திருநாக்கரசின்னு வச்சுருக்கேன்.
திருநாவுக்கரசி. ஓகே. அடுத்துங்க சார்.
இதுவும் இதுவும் என்னோட கண்ணுக்குட்டி தாங்க.
ஆ, சென்னை.
இது கிராஸுங்க. இது இது கிராஸ்.
ஆ, கிராஸு.
இது என்ன கிராஸ்ன்னு தெரில, மொத்தத்தில் கிராஸ் இது.
ஆ.
அது ஃபுல்லாக அது டீட்டெயிலாக எனக்கு தெரியலிங்க. இப்போ தான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு, இத்தனை நாள் வந்து எதுவும் ஸ்டடி பண்ணல.
ம். ஆ.
கொஞ்ச நாளாக தான் வந்து மாட்டை பற்றி ஸ்டடி பண்ணிட்டுக்கிறேன்.
ஓகே.
ஃபுல்லாக ஸ்டடி பண்ணணும். ஏன்னா இதனால் வரைக்கும் மாடு வளர்த்துறது, சாணி போடுறது, வலிச்சு போடுறது, பாலை கறக்கிறது இருந்துட்டேன். மேவு போடுறது, அது எப்படி சனை பிடிக்க வைக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டேன். இன்னி வந்து மாட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்க வேண்டிய.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆனால் இது கற்றுக்கிறது ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க.
ஆ.
எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டைமில் கற்றுக்குறாங்க, நம்மளால் அது லேர்ன் பண்ண முடியல.
ஓகே.
அது இப்போ வந்து இது மொபைல் வந்த கடைசியில், யூடியூப் வந்த கடைசியில் தான் நிறைய கற்றுருக்குறேன்.
ஆ.
நிறையா அனுபவங்கள் வந்திருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் எதில் போய் பார்ப்போம்,
மொத தெரியாது, எதுலேயுமே தெரியாது.
இதுவுமே இது வச்சிருக்கோம் எப்படி பண்ணுவோம்னு தெரியாது.
ஆ, தெரியாது.
நம்ம சொல்லுவாங்க அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் இப்போ யூடியூப்பில் பார்க்குறோம். அதில் குரூப்பில் நிறையா வச்சுருக்காங்க.
ஆ.
அந்த குரூப்பெல்லாம் போகும்போது அதனுடைய வளர்ப்பு எப்படி, அப்புறம் முனைவர்களாக பேசுவாங்கள்ல எப்படி வளர்த்தலாம் அப்படிங்கிறது.
ஆ.
இப்போ இந்த ரெண்டு வருஷமாக தான் அதில் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், தெரிஞ்சிட்டு இருக்கிறேன்.
தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ.
பெருசாக வைக்கலான்னு ஆசைப்பட்டேன். அதனால் இப்போ இருந்து லேர்ன் பண்ணிட்டு போய்க்கலாம்.
ஓ.
திடீர்னு இது பெருசாக வச்சோம்னா நிறைய பேர் லாஸ் ஆகிருக்காங்க.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு வச்சு அஞ்சு ஏக்கரால வச்சு அஞ்சு ஏக்கரா சேர்ந்து விற்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்காங்க. அந்த மாதிரி ஆகக்கூடாதுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கு.
அது மாதிரி ஆகக்கூடாதுங்கிறத நம்ம இருக்கிறத வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணிடணும். அப்படியே
ஓ சார், நம்ம செட்டை பற்றி கொஞ்சம் அப்படியே சொல்கிறீங்களா ஃபைனலி?
செட்டு வந்து சிம்பிளாக போட்டேங்க.
ஆ.
எனக்கு வெயிலுக்கு தங்குற மாதிரி இருக்கும், வெயிலுக்கு மட்டும்தாங்க. அப்புறம் நைட்டுக்கெல்லாம் உள்ளே கட்ட மாட்டோம், அது வெளியிலே கட்டிடுவோம்.
ம். செலவு ரொம்ப கம்மியான ஒரு அளவில் தான் செட்டு போட்டிருப்பீங்க போல இருக்கே.
எல்லாமே செலவு கம்மி தாங்க.
ஆ.
ஏன்னா பெருசாக பண்ணி நம்ம அது ரொம்ப கஷ்டப்படக்கூடாது இல்லைங்க.
ஆ.
பெருசாக பண்ணோம்னா அது அதுக்கு உண்டு, அது வந்து நம்மளுக்கு இது வரதில்லை.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செலவு கம்மியாக இருக்கிறங்காட்டி இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியாக போட்டால் சிக்கிரணும், அது வேறு இருக்குது.
சிக்கிரணும். ஆ. ஓ! அதனால பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க.
பார்த்து பார்த்து பண்ணிக்கிறேங்க.
ஓ!
நம்ம பால் கறக்கிற கையில் கறக்கிறது இல்லைங்க, அதுவும் மில்கிங் மிஷின் வச்சு தான் கறக்கிறேன்.
ஆ. ஓ! அப்படியே உள்ள மாடுகள் பேரு இதையும் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாங்க.
அவங்க பேருங்க சார்?
இல்லை இது வைக்கலைங்க, பேர் இல்லை வைக்கலைங்க.
பேரெல்லாம் வைக்கலீங்களா?
ஆனால் கொஞ்ச நாள் எனக்கு மனசு விட்டுட்டு அதெல்லாம் வைக்கல.
ஆ வைக்கல. சரி, சரி. கோழி வளர்க்குறீங்களாங்க சார்?
ஆமாம் சார்.
இப்போ கோழி வளர்க்குறது என்ன பர்பஸ்க்காக வளர்க்குறீங்க?
கோழி வளர்த்துறது பார்த்தீங்கன்னா இந்த கட்டுத்தரையில் பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சியெல்லாம் இருக்குங்க.
ஆ.
சின்ன சின்ன புழுவெல்லாம் வரும். அந்த புழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் உனி இருக்கும்.
ம்.
அந்த உனியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது சாப்பிட்ருன்னு வச்சுக்கோங்களேன். இதில் இருக்கிற ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்ம கூட்ட முடியாத எடுக்க முடியாத இடத்துல எல்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த உனியெல்லாம் சாப்பிட்ரும்.
ம். ஆமா. கோழி சாப்பிட்ரும் இல்லைங்களா? இப்போ மாடுகளுக்கு வந்து இந்த ஒட்டிட்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, கோழி சாப்பிட்ருங்க.
ஆ, கோழி சாப்பிட்ருங்களா? ஓ! அதுக்காக தான் கோழி வளர்க்குறீங்க.
கோழி வளர்த்துற இருக்கிற சுத்த ஏரியா சுத்தம் பண்ணிக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ!
நம்ம அந்த ஏரியா அந்த கிருமிகள்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ஓ! அதுக்காக தான் கோழி வளர்த்துறது.
ஆமாம், எனக்கு அதுக்காக வளர்த்துறது. அப்போ நம்மளால் தேவைக்கு முட்டை இருக்குமில்ல, நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லுவோம்.
ஆ.
அது பெருசாக ஒன்றும் போடுறது இல்லைங்க. அது இருக்கிறது இங்கே இருக்கிற சாப்பிட்டு அதுக்கு அரிசியும் கூட எதுவும் போடுவாங்க, அது எதுவுமே போடுறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
இங்கே இருக்கிறதே சாப்பிட்ரும்.
அதுக்காக தான் இந்த கோழி வளர்த்துறது.
ஆமாங்க.
எவ்வளோ கோழிகள் வச்சுருக்கீங்க சார்?
கோழி ஒரு ஒரே ஒரு சேவல் இருக்குங்க, மூணு வெடக்கோழி இருக்குங்க, அவ்வளோதாங்க.
ஆ. ம். இது இதுக்குள்ளேயே தான் சுத்துங்களா?
இதுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கும் பாருங்க, அந்த இங்கே இருக்குங்க, இங்கே சுற்றிட்டு இருக்கு பாருங்க, அங்கே சுற்றிட்டு இருக்கு பாருங்க.
ஆ. எங்கேங்க காட்டு. ஆ, அங்கே இருக்குது.
ஆமாம், அந்த ஏரியாவில் இப்போ அங்கே பறச்சுங்காட்டி அங்கே போயிடுச்சுங்க.
நீங்கள் நீங்கள் பக்கத்தில் போனாலும் ஓடிடுமா?
இதை பாருங்க, அங்கே பாருங்க, இருக்கிற சுத்தம் பண்ணிட்டு பார்த்தீங்க, ஏரியா சுத்தம் பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, சுத்தம் பண்ணிட்டு இருக்குது. ஆ, கோழி வளர்க்குறது அதுக்கு தான் இல்லைங்களா?
ஆமாம், இருக்கிற ஏரியா சுத்தமாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ. இப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு இதில் எவ்வளோ சார் வருமானம் வரும்?
வருமானம்னா எட்நூறுரூவா அந்த ரேஞ்சு தாங்க இருக்கிறதுல.
ஆ.
நீ எல்லாமே கண்ணு போட்டு பால் கறந்துச்சுன்னா எல்லாமே கறக்கும்போது வந்து அது அதிகமாக வருமோ அதிகமாக வருமானு பார்த்துட்டு இருக்கிற, அவ்வளோதாங்க.
ஆ. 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 ஓ! பத்து மாடு கறக்குதுன்னா நமக்கு ஒரு நாளைக்கு வருமானம் எவ்வளோ நிற்கும் சார்?
பத்து மாடு கறக்குதுன்னா மாடு பாலை பொறுத்தளவு ஆவரேஜாக ஒரு மாடு வந்து இப்போ இருபது லிட்டரு கறந்துச்சுன்னா, அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு லிட்டரு கறந்துச்சுன்னா ஒரு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டருக்கு ஆவரேஜாக முப்பது ரூபான்னு போட்டிங்கன்னா நானூற்றம்பது ரூபா வச்சுங்களேன், அந்த மாதிரி வரும்.
ஆ. ம். ம்.
இல்லாட்டி நம்ம மேலே வந்துச்சுன்னா அதுக்கு மேலே வரும். ஏன்னா பத்து இருபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா கன்று போட்டதுலேருந்து ஃபேட்டஸான கம்மியாக தான் வரும்.
ஆ. ஆ.
முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு அந்தக்குள்ளே தான் வருங்க.
ஆ. ஆ.
அப்புறம் அது நாள் போக நாள் போக ஜாஸ்தி வேணால் பால் குறைஞ்சிருங்க.
ஓ! மாதம் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் கூட வருமானம் வரும். ஆனால் செலவு அதுக்கு ஈக்குவலாக போயிடும்.
செலவு இருக்குங்க, ஆனாலும் உளைச்சலும் அதிகமாக இருக்குங்க, உழைவு அதிகமாக இருக்குங்க.
ஆ, நம்மளுடைய உழைப்பு அதிகமாக இருக்குது. காலைல எத்தனை மணிக்கு சார் பால் கறக்கிறதுக்கு எந்திரிப்பீங்க?
நான் எந்திரிக்கிறது அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிருவேங்க.
ஆ.
முதல்ல நாலரை மணிக்கு எந்திரிச்சிருந்து கொஞ்ச நாளாக அஞ்சரை மணிக்கு எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அஞ்சரைக்கு எந்திரிச்சு எத்தனை மணிக்குள்ளே கறந்து முடிப்பீங்க? க அது மிஷின் இருக்குது, மிஷினில் தான்
எனக்கு அஞ்சு மிஷின் இருக்குங்க. எனக்கு ஒரு மொத்தமாக ஒரு முக்கால் மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிருவேங்க.
முடிச்சிருவீங்க. சாயங்காலம் சார்?
சாயங்காலம் அதே மாதிரி அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து அஞ்சரை ஆறு மணிக்கு அந்த மாதிரி.
ஓ! இங்கே உங்களுக்கு நீங்களே அரோமா சென்டர் வச்சிருக்கறனால நீங்கள் இங்கேயே உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இப்போ அந்த டைமிங்க்கு அவங்க வண்டி வந்துடுவாங்கல்ல,
ஆ, ஆ.
சார்
ஷெட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறத வச்சு போட்டேங்க, பெருசாக செலவு பண்ணல. இருக்கிற ஒரு அன்னைக்கு இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஷெட்டு போட்டேன். எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாயும் செலவாச்சு.
அவ்வளோதான், ரொம்ப குறைவாக தான் இருக்குது.
ஆமாம், குறைவாக தான் பண்ணேன். எனக்கு வந்து இது வந்து வெயில் நேரத்துக்கு இருக்கிறதுக்கு மட்டும்.
ஓ, இப்போ சாப் கட்டர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த சாப் கட்டர் எங்கே வாங்குனீங்க?
டாப் கட்டுற வந்து கோவை இன்ஜினியரிங் சொல்லி ஒன்று இருக்குங்க, அங்கே தான் வாங்கினேன்.
ஆ, அங்கே தான் வாங்குனீங்க. எவ்வளோ ரேட்டுங்க சார்?
அன்னைக்கு வாங்கும்போது இது சம் மானியத்தில் வாங்கினேங்க.
மானியத்தில். அதுக்கு மானியம் இருக்குங்களா?
மானியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சப்சிடியில் வாங்கினேன்.
ஆ. ஓ
பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேங்க.
ஓ வாங்கி ஒரு பத்து வருஷம் இருக்குங்களா?
ஜாஸ்தியாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுங்கும் போது இன்னும் ஓடிட்டு தான் இருக்குங்க.
ஜாஸ்தியாக இருக்குது. நல்லா இருக்கு இல்லைங்களா? ஓகே.
இப்போ பாருங்க, மேனுஃபேக்சரிங் போட்டிருக்காங்க சரிங்களா?
ஆ, அப்போ வாங்கினது இல்லைங்களா?
அது இன்னும் இப்படியே குவாலிட்டியாக இருக்கு.
இன்னும் நல்லா இருக்கு, எந்த ஃபால்ட் இல்லை இல்லைங்களா?
சால்ட்டு பொறுத்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குங்க மிஷின்.
ஆ, நல்லா இருக்கு.
அது விலை எச்சா இருந்தாலும் நம்ம குவாலிட்டி பார்த்து வாங்கினேங்க.
ஓ,
ஒரே சைஸாக வெட்டுங்க, ஒரே சைஸாக வெட்டு.
என்ன சார்? அதான் நல்லா இருக்கு, சவுண்டு பெருசாக வரல. நீங்கள் ஒரு படித்த இளைஞராக இருந்து அம்மாங்க ஆரம்பிச்ச அந்த ஒரு சின்ன ஒரு மாட்டு பண்ணையை நீங்கள் வந்து பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கீங்க.
சரி,
அடுத்து உங்களுடைய ஐடியாஸ் என்னங்க சார் ஃபைனலி?
ஐடியாஸ் என்னென்னா, நம்ம வந்து ஆள் போட்டு பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க.
ஆ,
நம்மளால் முடிஞ்ச ஒரு பத்து மாடு வச்சுக்கலாங்க. பத்து மாடு ஒரு இருபது ஆடுகளை வச்சுக்கலாம். ஒரு ஏதாவது வீட்டில் இருக்கிறவங்க ஃபேமிலியை வச்சு ஆள் போட்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு ஜாஸ்தியாகுது. அது வந்து நம்மளுக்கு அது கெயினாக இருக்கும்னு சொல்ல முடியாது.
சரிங்க.
ஒவ்வொருத்தருக்கு இருக்குங்க, ஒவ்வொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது.
இருக்காது. ஓகே, நான் ஒரு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கிறேன். வருமானத்தை வந்து கேட்பேன், நான் உங்ககிட்ட வருமானத்தை கேட்கல.
ம்
ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாகுது?
ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா செலவாகும்.
செலவாகுது மாதத்துக்கு
இப்போ மாதத்துக்கு முப்பது நாளைக்கு முப்பது ஆகும் செலவாகுங்க.
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி அஞ்சாயிரம் முப்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகுது செலவு.
அது சம்பா சம்பாதிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வராதுங்க. ஒரு மாதம் ஒரு பத் பாஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே
ஆ, உங்களுக்கு நிற்கும் எல்லா செலவும் போகும்.
நிற்கும், செலவு போக நிற்கும்.
ஓகே, அதாவது நம்ம ஒரு வேலைக்கு போகிறதுக்கு இது பரவாயில்லைங்கிறீங்க.
பாஞ்சாயிரம் ரூபாய்ங்கிறது இந்த காலத்தில் கம்மி தான்.
கம்மி தான், ரொம்ப குறைவு தான்.
ஆமாங்க, செலவு ஜாஸ்தியாக இருக்குது இப்போ.
ஓகே, அதாவது ஆ
இப்போ எல்லாருமே கறவையாக இருந்துச்சுன்னா ஜாஸ்தியாக வருங்க நம்மளுக்கு.
ம் ம்
இப்போ கறவைங்கிறது கம்மி தானே. எனக்கு ஒரு சென மாடு இருக்குது, அப்போ கண்ணுக்குட்டி நிறைய இருக்குது.
ம் அது பேஸில் நீங்கள் சொல்கிறீங்க.
அந்த பேஸில் வந்து இப்போ கம்மி. எல்லாமே கன்று போட்டுருச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போது இப்போ வாங்கும்போது ஒரு மாடு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கொடுத்து வாங்குறோம்.
ஆ,
அது வேலை நம்மளே வளர்த்தி பெருசு பண்ணிக்கலாமா?
எருவெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
எரு வந்து லோக்கல் சேல்ஸ் பண்ணிடுவேங்க.
எவ்வளோ சார் ஒரு லோடு?
லோ லோடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி.
ஆ ஆ அந்த ரேஞ்சுக்கு வருது. ஓகே, நமக்கு மேற்படி இந்த மாதிரி சின்ன சின்ன வருமானம் வர்றதுனால தான் நம்ம ஓட்ட முடியுது இல்லைங்களா?
ஆமாங்க, அது வந்து மாதத்துக்கு ஒரு மூணு லோடு ஆகுங்க.
ஆ ஆ
அப்போ அது ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதிரி வருமானம் வரும்.
ஆ ஓகே, அதாவது நீங்கள் அந்த ஃபேட் எஸ்என்எம் பற்றி சொன்னீங்க.
அதுவும் நம்மளோட இன்கம் தானுங்க.
ஆ
இருக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற உணவு முறை தானுங்க.
ஆ
போடுறதுல வந்து ஃபீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்லேயும் கொண்டு வரலாங்க. இல்லாட்டி கோ டுவெண்ட்டி நைன் கோ தேர்ட்டி ஒன்னு ஒன்று இருக்குங்க.
ம்.
அது அதிகமாக போடும்போது அது ஃபேட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
தீவன பில்லு மாதிரி இருக்குங்க.
ஓ.
அதில் ஃபேட் கண்டென்ட் அதிகம், அதில் ஃபேட்டும் வரும்.
ஓ. அது அதை மாதிரி கொடுத்தாதான் பாலுடைய தரம் அதிகமாகும்.
பாலோட அது அதிகம் வரும். நீங்கள் இந்த ஃபீடும் மதியம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபீடம்லாம் வாங்கி போட்டோம்னா அதில் ஃபேட் இப்போ பால் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
நம்ம வேறு ஏதாவது போடுவோம்.
ஆ.
அரிசி மாவெல்லாம் போட்டோம்போது ஒரு மாதிரி வாசம் அடிக்கும்.
ஓ, அதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லைங்கிறீங்க.
அது பரவாயில்லைங்க, குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கு வர்றது அந்த மாதிரி பிரச்சனை வர்றது இது பெருசாக வராதுங்க.
வராது. ஓகே சார், நிறைய தகவல்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
ஸோ சார் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சூப்பர் சீனியர். அவர் வந்துச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது படித்த பட்டதாரி இளைஞராக இருந்து அவர் வந்து ஒரு ஃபார்ம் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நம்மளுடைய சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Siva Arun Tv இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.